அவனுக்கு சப்போர்ட் தான் கூப்பிட்றா. சாவர மாதிரி கிடக்கிற வீடியோ தான் புக்கிங் பண்ண.
அதான் இவன் தான் இதுக்கெல்லாம் காரணம். தேன் அழிக்கலாம் தேன் அழிக்கலாம்னு உசரை எடுத்து தெரியாது, அப்படியே ஒரு எட்டி உத ஓட்டமே போட்டுக்கோனே.
எனக்கு நீச்சல் தெரியும். போடா.
விளையாடாதடா, நம்மளையும் சேர்த்து இழுத்துட்டு போயிட போறான்டா.
டேய் இப்படி பண்ணிடுற ஃபோன் போயிருண்டா.
கைஸ் subscribe பண்ணாதீங்க இந்த அண்ணா சேனல். இந்த அண்ணா சேனல் ஜட்டி சேனல்.
கிளம்பிருச்சு கிளம்பிருச்சு பூச்சிலாம் கிளம்பிருச்சு. போடு சென்ட்ரல் இருக்கு கவுரு. அண்ணா வந்து இப்போது கீழே இறங்குறதுக்கோசரம் காலில் வந்து கயிறு கட்டுறான்.
காலை வெளியே எடுத்து இல்லடா, முன்னாடி இந்த இந்த மாதிரி போட்டு
புரியும் இறங்க முடியும்ல? என்ன
லூசுனா ஆ நான் போ, பொறுமையா போ.
பிரவீன் முடியலன்னா வந்துரு, தேனே வேண்டாம். உட்காந்து நீட்டாக உட்காந்துட்டான் அவன்.
கயிறு போதுமா, விட வேண்டாமா? சும்மா பிடிச்சிட்டு அண்ணா டைட்டாக தான் பிடிச்சிருக்கிறேன்.
என்ன பண்ண சொல்லிட்டான் அண்ணே? பொறுமையா பொறுமையா, நீ பயப்படாம பயப்படாம இரு.
ஏய் கல்லு மண்ணில் விழுந்திருக்கும்.
ஏன் எல்லாரும் எங்கே போயிட்டு இருக்கோம்னா மலந்தேன் அழிக்கிறதுக்கு தான். எப்பயுமே கொஞ்சம் ரிஸ்க் இல்லாதது மட்டும் தான் நாங்கள் ட்ரை பண்ணுவோம். இன்றைக்கி தை ஒன்று, இன்றைக்கி கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு மைன்ஸில் இருக்க தேன் கூட வந்து அழிக்கலான்னு போயிட்டுருக்குறோம். அதுக்கான கவுரு, நெருப்பு புகை போடுறதுக்கு பந்தம், தேன் எடுத்துகிட்டு வர்றதுக்கு குண்டா எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கோம். இந்த அட்வென்ச்சரில் புதுசாக வந்தது யார் யாருன்னா இந்த அன்னூர்காரன், இந்த குசும்புக்காரன், அப்புறம் அண்ணன். அண்ணன் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுறேன், இன்றைக்கி வந்துருக்குறேன். பிரியன் இதுலேயே போவோம் எப்பயும் இந்த பாட்டியாக இருக்குமே. ஏன்
அது பாட்டியெல்லாம் எதுவுமே பேசாத வாடா, நீ கம்முன்னு. அந்த பாட்டியை ஏன்னா பேசிட்டு அந்த பாட்டியை வந்து ஒரு
டேய்
என்கிட்ட வந்து மைண்ட் அப்செட் ஆனது, டிப்ரெஷனில், ஓவர் டிப்ரெஷனில் இருக்கும். அதனால அப்படிதான் கத்தும்.
அப்போல்லாம் தேன் குடிச்சிட்டு போயிருக்கோம். மைன்ஸ் கிட்ட வந்துட்டோம். ஆஹா, தேன் பூச்சி ஓடிடுச்சு, தேன் கூடு ரொம்ப பழசாயிருச்சு. இன்னைக்கு தேன் இல்லையாட்டிருக்கு, அதனால் நாங்கள் எடுக்கவும் போகிறதில்ல. பூச்சி வந்து பாதி ஓடிடுச்சு. தேன் கூடு எங்கே தெரியுமா இருக்குது? ஏய் ஃபோனுக்கு கையில் விளையாட்டு போகல பண்ணி விட்டா உள்ளே விழுந்துச்சுன்னா அவ்வளோ தான். தேன் கூடி பாதி அந்து போச்சு. தேனே சுத்தமாக நல்லா குடிச்சிட்டு போயிடுச்சு. ஓ, தேன் கூடு அங்கே இருக்குது, அந்த கல்லுக்கடியை. அப்போ தேன் எடுக்க முடியாது இன்னைக்கு. தேன் எடுக்க முடியாது, தேனே இல்லை. இந்த பெரிய மைன்ஸில் தான் இதுதான் அழிக்கலாம்னு வந்தேன் இன்னைக்கு.
இந்த கல்லுக்குள்ளே
நக்கிட்டு போயிடுச்சு. அங்கேருந்து தேன் கூட்டில் வந்துட்டு தேன் பூச்சியும் ஓடி போச்சு. தேன் கூட்டில் தேனுமே இல்லை. ஸோ பக்கத்து குழிலேயே பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது தேன் வந்துட்டு அங்கே கீழே இருக்குது. ஸோ இதை கீழே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தா தான் தெரியலாம், கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். ஸோ அங்கே இருந்துட்டு கைத்தை, அதாவது அங்கேருந்து கைத்தை கட்டி அப்படியே கீழே இறங்கி பார்த்தீங்கன்னா கூடு அங்கே இருக்குது, அங்கே போகணும். ஸோ அதுக்கான அதுக்கான வேலைகள் தான் இப்போது பிளான் பண்ணிகிட்ருக்கு. செட் ஆகுமா ஆகாதா என்னங்கிறது. ஏன்னா அது பெரிய மைன்ஸு, அதோட இது கொஞ்சம் சின்னது தான், அதுதான் ரொம்ப பெரிய மைன்ஸு. இது வந்து கொஞ்சம் பெரிய மைன், சின்ன மைன்ஸ் தான். தேன் அழிக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க. கயிறு, நமக்கு சேஃப்டிக்கு அந்த ஷூட்டு, அப்புறம்
அந்த பாறையெல்லாம் எப்படி எப்படியோ இறங்கி அழிக்கிறானுங்க
இதுலையா
யூடியூப் வீடியோல. எல்லாம் ஒண்ணுமே இல்லாம இறங்கி இது பண்றானுங்க. அந்த மாதிரி மொட்டை பாறையிலே இறங்கி.
இது வந்துட்டு பந்தம், அதை புகை வந்து உருவாக்குறதுக்கு. அது வந்து கயிறு, அண்ணன் சேஃப்டிக்கு. அந்த கட்டை மேலே தான் உக்காந்திக்குவான். இந்த பொடியனுக்கு வந்து பெட்ஷீட்டு, இவனுக்கு வந்துட்டு ஷூட்லாம் கிடையாது. டேய், இது வந்து ஒரு வேட்டைக்காரன். ஒரு லாஸ்ட் வீக் ஒரு உடும்பு பிடிச்சி கொடுத்தது. இதுக்கு ஒரு கால் கிலோ கறியை போட்டும் சாப்பிடல. ஏன்னா நாய் வந்து எப்பயுமே உடும்பு கறியும் பூனை கறியும் அதிகம் சாப்பிடாதான். இது பூ வேட்டையான கறி என்றைக்கு சாப்பிடாதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த நாய் சாப்பிடல. இப்போ தேன் வந்துட்டு எங்கே இருக்குன்னா அங்கே இருக்குது, தெரியாது. இப்போது எங்கேருந்து இறங்கணும்னா அந்த மரத்தில் கைத்தை கட்டி ஃபஸ்ட்டு அளவை செக் பண்ணிவிட்டு எங்கே இருக்குன்னா தேன் அந்த குகைக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கிற இடத்துல தான் இருக்குது. அதான் இப்போ எடுக்கணும்.
ஏரோ ஏரோ போட்டு காமிச்சிரு.
இவன்
ஏரோ போட்டு
இப்படி ஏன் ஓட்டை இருக்குது லைட்டா?
அதெல்லாம் வந்து வெடி வச்சது.
அதான் இவன் தான் இதுக்கெல்லாம் காரணம். தேன் அழிக்கலாம் தேன் அழிக்கலாம்னு உசரை எடுத்து அன் அன்னூர்லேருந்தான்.
தேன் வச்சு நீங்களே சொல்ல போறீங்க.
ஏப்ப நீ கொடுத்தா நக்க மாட்டியா? எனக்கு டேய் இந்த பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
எனக்கு தேன் பிடிக்காது உண்மையாலுமே, உண்மையாவே பிடிக்காது.
அன்னூர்லேருந்து இங்கே வந்துட்டு சும்மா இருக்க முடியாமல் தேன் அழிக்க போனாலும் ஊரை சுத்த போனாலும் நம்மளை உசுப்பேத்தி விட்டு இந்த ரிஸ்கில் இறக்கி விட்டது வம்புல, இந்த வம்பில் மாட்டிவிட்டது இவன் தான் இவன் தான் இவன் தான் இவன் தான்.
எங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா இவன் தான் காரணம்.
அதான் புளி புளி கொட்டி இருக்குது. அப்புறம் என்ன புளி கொட்டி வரைக்கும்
புலிக்குட்டி இருக்குதா? புலிக்குட்டியா? புலிக்குட்டி போட்டு புடிங்க எடுத்து போடுவோம். நீ கடி வாங்காம போக மாட்டா டேய். உன்னா இந்த நைட்டு கடி வாங்க எங்க தெரியாது.
நாயில கடிக்காதடா.
அப்படியே ஒரு எட்டி உத ஓட்டமே போட்டுக்கோனே.
எனக்கு நீச்சல் தெரியும். போனா
விளையாடாதடா, நம்மளையும் சேர்த்து இழுத்துட்டு போயிட போறான்டா.
டேய் இப்படி பண்ணிடுற ஃபோன் போயிருண்டா.
கைஸ் subscribe பண்ணாதீங்க இந்த அண்ணா சேனல், இந்த அண்ணா சேனல் ஜட்டி சேனல்.
அண்ணா வந்து தயாராகிட்டு இருக்கான். இந்த ரிஸ்கில் வந்து இப்போது இன்வால்வ் ஆகிறதுக்கு வந்தான். நாங்கள் வந்து மேலே தான் இருக்க போகிறோம்.
The hero, short film hero.
ஜாலியாக பார்த்துட்டு தண்ணி தான் அடிக்குது.
ஏடா இவ்வளோ தண்ணி இது போய் அள்ளி அள்ளி கொடுறா, தண்ணி தாக அடிக்குதான்.
என்னடா
அதுதான் புது க்ளவுஸு மாஸ்க்கு, அது போட்டுக்கோ. பீமேன் இவன் தான் பீமேன் பீமேன்.
சூட்டு போடுவாங்க, நான் அந்த புகையை இறக்கி விட்றேன். அது நேரம் வந்தோன்னே சொல்லுங்க.
ஆமாம், சூட்டு போடுங்க சீக்கிரம், சூட்டு போடுங்க சீக்கிரம்.
ஆ
நான் போட்டுக்கிறேன்ப்பா. நாளைக்கு நான் தான் கோயம்புத்தூர்.
ஆ
அண்ணா, உன் பக்கத்துலேயே வந்து கோயங்கன்னு தலையிட சுத்தினாலும் கடிக்காது உன்னைய.
எல்லாத்துக்கும் சேஃப்டி வந்து
நீ வந்து பயந்துக்காத,
பயந்துட்டு ஓடிடாதீங்க, எங்கேயுமே
கால்லாம் கடிக்காதா?
எதுவுமே கடிக்காது. நீ உன் பக்கத்துலேயே
கடிக்காதுண்ணா.
ஐயோ ஏடா ஒன்றும் இல்லை.
வந்தாலுமே
நான் ஒன்றும் இருக்காது அதில். அது புகை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வறட்டி விட்டோம்னா கடிக்காது நம்மள.
கடிச்சா கூட ஆடக்கூடாதா?
அது கடிக்கவே கடிக்காது. நம்ம முத
தேன் பூச்சி படிச்சிருக்கா?
படிக்கல இருந்தாலும் அதுக்கு அறிவு இருக்கு, நம்மள மாதிரி இல்லை.
எதாவது விசாரிச்சுங்கிறது
க்ளவுஸ் போட்டுக்கிட்டியாடா?
ஃபர்ஸ்ட் நம்ம என்ன இறங்க தேர்ந்துதான் பார்த்துட்டு தான் இறங்குறோம்.
நாறுது.
ஏ அது எப்படி தெரியுமா, இப்போ ஒரு மணி நேரம் போட்டுருந்தா வேர்வை உள்ளே வந்துருண்டா, வே வேக்காடாக இருக்கிறதுக்கு. அதை அப்படி காய வைக்காம போட்டதுனால தான் நாறுது. போடு, அது காலுக்கு காலுக்கு போடுறாப்பா.
என்னடா இது?
உயிர் வேணும்னா உயிர் மேலே பயம் இருந்தால் போடு, இல்லைன்னா கழட்டி போட்டுரு. நாறுதாம்மா. அன்னூர்ல குவத்தில் தெரியுவான் டிச்சு தண்ணியோட. இப்போ அண்ணன் வந்துட்டு கீழே அந்த கட்டையில் உட்காந்து அந்த தேனை அறுக்கிறதுக்கோசரம் கட்டிகிட்டு இருக்கான்.
போதுமா? நான்
அதாவது கைத்தை கட்டி அந்த வடக்கவுறு வந்து நம்ம ஒரு மரத்தில் கட்டிக்குவோம்.
இங்கேருந்து ஒரு டைம் போட்டுப்படி, இங்கேருந்து ஒரு டைம் போட்டுப்படி இழுத்து கட்டிக்கலாமா?
ம் ம்
ஐயோ கவுத்த விட்டியாடா?
இதெல்லாம் மொதலே ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா புகையே அமைஞ்சு போச்சு. மொதலே ரெடி பண்ணி இருந்திருந்தா ஆகும்.
இழுத்து கட்டு.
கண்டிட்டா.
கடிக்காதடா, கழட்டுற ஒன்றும் பண்ணாதடா.
ஏய் கம்மன்றா,
கடிக்கிற மாதிரி இருந்தால் டப்புன்னு போட்டுக்கோ. அம்மாட்ட கொண்டு போய் காமி.
கமெண்ட்
அண்ணன் வந்து பற்றிட்டு இருக்கான். கீழே புகையை வந்து இறக்கி
இரு இரு.
இறக்கி விட்றதுக்கு.
நடுவில் பத்து சுடு.
பற்றிக்கிச்சானா?
பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
நல்லா தூக்கி பிடினா, தூக்கி பிடி,
ஏ தேனி என்கிட்ட ஒன்று வந்துட்டு போகுதுடா.
தூக்கி பிடி பிடி. அண்ணா அப்படியே பத்தனதுக்கு அப்புறம் தூக்கி பிடி, நடுவே சென்டரா தூக்கி பிடி.
ஆ இருண்ணா இறக்குண்ணா.
இரு, இறக்கி விடு, இரு. புகையுதா?
புகையுது புகையுது, இறக்குண்ணா, சீக்கிரம் இறக்குண்ணா, சீக்கிரம் புறஞ்சு போயிடும்.
இறக்கி விடு, இறக்கி விடு. நான் பிடிச்சிக்கிறேன் விடு.
இரு நான் சொல்கிறேன். இறக்க இறக்க அப்படியே இருக்கு, அப்படியே அதே நேரில் இறக்க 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 கவுத்து விடு, கவுத்து வேகமாக விடு, வேகமாக விடு, வேகமாக விடு,
வேகமான விட முடியாது, மொல்ல மொல்லன்னு விட முடியும்.
விடு விடு, புகை வந்துட்டு இருக்கு, விடு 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 விடு, இன்னும் விடு,
அது என்ன, நான் அந்த புகையெல்லாம் நம்ம நேரத்துக்கு வரும்.
இன்னும் விடு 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 விடு, இன்னும் விடு, இன்னும் விடு, இன்னும் அரை அடி ரெண்டு அடி விடணும், இன்னும் விடு.
டேய் உருண்டா, நீ ஆத்திரப்படுற, மொல்லமா விடுறான்.
போதும் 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 போதும். போ தேன் கூட அங்கே இருக்குது, இது இங்கே இங்கே இருக்குதே.
போதும் போதும், அப்படியே அப்படியே.
கிளம்பிருச்சு கிளம்பிருச்சு, பூச்சிலாம் கிளம்பிருச்சு.
ஓடக்கூடாது.
பயப்படுறதா ஒப்புக்கடா. டேய் கம்முடா. வா வா, கம்முனு இங்க போற.
பூச்சிலாம் ஃபுல்லாக கிளம்பிருச்சு பிரவீனு. ஆனால் புகை அங்கே போலியே.
ஏ அது கிளம்பிரும். இருந்தாலும் பரவாயில்ல, கிளம்பி விட்டுரு.
பூச்சிலாம் கிளம்புது, நல்லாவே கிளம்புது.
டேய்
நல்லா காத்தடிக்க போகுது போகுது. இங்கே பாரு, நான் கடிக்காதுண்ணா. எப்படி
நீ மொதல் மூஞ்சிக்கு ஏதாவது போட்டு போயிருக்க.
நல்லா கிளம்பிருச்சு. அங்கெல்லாம் தெரியுது உங்களுக்கு பீஸ் பறக்கிறது தெரியுது. ஃபுல்லாக கிளம்பிருச்சு பீஸ்லாம் கம்ப்ளீட்டாக கிளம்பிருச்சு. பிரவீன் இறங்குறியா? இன்னும் கொஞ்சம் இறக்கி விடலாமா? அங்கே பாருண்ணா ஃபுல்லாக நல்லா வடக்கு போயிருச்சு. எப்படி? டேய் நான்லாம் ஃபேஸ் மாஸ்கே போடாமல் இருக்கேன்டா. டேய்
நான் இந்த பக்கம் தள்ளி விடுறேன் புகைய.
இரு, நீ பார்த்து சொல்லு. ஓ தேன்கூடு வந்து அங்கே இருக்கு. இப்போ நம்ம புகையை வந்து ஃபுல்லாக இறக்கியாச்சு. தேனீக்கில இருந்தால் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எல்லாமே கிளம்பிருச்சு. இன்னொரு அது வரைக்கும் தீ எரியுதே பிரவீனு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூடை விட்டு தள்ளி தான் ஒரு அஞ்சு அடி தள்ளி தான் இருக்குது. நான் சீக்கிரம் இந்த வேலையை பண்ணுங்க, இல்லை தேனீக்களெல்லாம் வந்து ஒட்டிக்கும்.
மறுபடியுமா?
ஆமாம். ஆனால் பிரவீன் தேன் இல்லையாட்டிருக்கு. பிரவீனு தேன் இல்லையாட்டிருக்கே.
ஆ நல்லா பா இல்லையா?
இல்லையாட்டு வெறுங்கூடாட்டம் தான் இருக்குது. ஒரு ஒரு கிலோ கூட வருவாதாட்டிருக்கு. என்ன பண்ணலாம், விட்டுலாமா இல்லை? இங்கே மேலே இந்த க்ளௌடி ஸ்பேஸில் வந்து பார்த்தா தெரியும் எவ்வளோ பீஸ் பார்க்குதுன்ட்டு. எனக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே அங்கேருந்து கிளம்பிருச்சு. பாரு எவ்வளோ தேனி திரும்பலாம் வந்து ஒட்டிக்கிச்சு பாரு.
ம் ம்
அப்படி ஃபுல்லாக திரும்ப வந்து ஒட்டிக்கிச்சு. ஆனால் காற்று அங்கே அடிச்சதுன்னா ஓடிடும். கூட்டை ஆட்டி ஆட்டி விடு, ஆட்டி ஆட்டி இப்படி விட்டா தான் அந்த கூடு கிட்ட போகும். அப்போ தான் பீஸ் கிளம்பும். கூட்டை ஆட்டி ஆட்டி விடு.
தானே இது கட்டிட்டு அப்புறம் போய்
புகை வந்து அங்கே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. ஓ இங்கே தொங்கிட்டு இருக்கு. அதுக்கு அடி தான் வந்துட்டு அந்த தேன் கூடு இருக்குது.
அதை எதுவுமே பண்ணுறாங்க.
ஃபஸ்ட் இது பண்ணியிருக்கோம். திரும்ப எல்லாம் எயிட்டி பர்சன்டேஜ் ஈ வந்து திரும்ப உட்காந்துக்கிச்சு.
ம் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். கீழே போய் மறுபடியும் ஒரு ஆட்டம் ஆட்டினா போயிடும்ல.
இல்லை ஆனால் புகை வருது இன்னும் இருக்குது. ஆனால் இனிமேல் கடிக்காது.
கடிக்காத வரைக்கும் தான் சந்தோஷம்.
ஓ கைத்த
எதுக்கு
அடிக்காது. ஏன் அப்படி?
கைத்த அங்கேருந்து போய் விடு.
இருடா இருடா, ஃபஸ்ட்டு கைத்தை பின்னாடி கொண்டு போய்க்கலாம்.
ஆ அங்கேருந்தே போய் விடு.
அங்கிருந்து வேணா உள்ளே வந்துக்கோ.
ஆ இங்கே இருக்கணும் கவுத்து, இங்கே இருக்கணும். இங்கே இன்னும் பத்தடி தள்ளி இருக்கணும். பத்தடி தெக்க தள்ளணும். பத்தடி தெக்க தள்ளணும். இந்த கவுத்து இந்தாண்ட போடு, தெக்க போடணும். தெக்க என்ன போடு, இன்னும் தெக்க போடு, இன்னும் போடு, இன்னும் தெக்க போடு, இன்னும் தெக்க போடு, இன்னும் தைக்க போடு. கைத்துக்கு இந்தாட்டியே போட்டுரு.
அதுக்கு அடியில் வராம பேர போகுதுடா.
அது வந்துரு வந்துரு நீ போடு. ஆ ஓகே ஓகே போடு போடு. சென்ட்ரல் இருக்கு கவுரு. ஆ போதும் கட்டி. இன்னும் இறக்கணும், இன்னும் இறக்கணும், இன்னும் ரெண்டு அடி இறக்கணும், இன்னும் இறக்கணும், இன்னும் இறக்கணும். ஆ கட்டிரு போ, கட்டிரு கட்டிரு.
இதில் கட்டினா இதுலையே இதில்
அடியில் கட்டணும். இந்த ரிஸ்க்குக்கு ஒரு பத்து கிலோ தேன் இருந்தால் தான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருக்கும்.
கீழே வேற ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஜாக்கெட் கீழே இருந்துச்சு.
ஐநூறுரூவா
ஜாக்கெட்.
ஐநூறுரூவா கேஜெட்டு.
அது என்னடா ரொம்ப உள்ள தள்ளி இருக்க மாட்டேங்குது தேனு.
ஆமாம் தேன் அது நீ எட்டி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
எட்டி பண்ண முடியுமா அதை?
அந்த கங்காட்டு இருக்குதுல்ல, அதை பிடிச்சிக்கோ, அதை பிடிச்சிக்கோ. அது மொதல் உட்கார முடியுமான்னு எனக்கு டவுட்டு தான். அண்ணா வந்து இப்போது கீழே இறங்குறதுக்கோசரம்
காலை வெளியே எடுத்து போட்டு.
இல்லடா முன்னாடி இந்த இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம்.
காலில் வந்து கயிறு கட்டுறான், சேஃப்டியாக இறங்குறதுக்கோசரம்.
ம் சரி, அடி விட்டுக்கோ. அடியில் எப்படி இங்கே இழுத்து போனா
ம்
அண்ணா வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்கோசரம் கயிற்றை வந்து கட்டி
அந்த கால் எடுத்துட்டு அப்படி
விரட்டிட்டு விழுந்துட மாட்டேன். இப்படி கட்டினா
இதெல்லாம் விழுவ மாட்டேன். இடுப்பு.
ஒரு சோல்டர் அந்த பக்கம், ஒரு சோல்டர் இந்த பக்கம் போட்டுக்கோ. அப்புறம் இது பண்ணிக்கலாம். ஆ அவ்வளோதான்.
கயிற்றுல விட்டு இழுங்க.
ம் இப்போ இந்த சோல்டர் இப்படி.
இரு இரு, இது கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம்.
ம்
அண்ணன் வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்கோசரம் கயிறு வந்து உடம்புல ஃபுல்லாக போட்டு கத்தி கட்டிட்டு இருக்கோம்.
இப்போ இப்படி இடுப்பை சுற்றி ஒரு கட்டு, இடுப்பை சுற்றி ஒரு கட்டு.
ஆ
சரி, காலில் சுற்றி அப்புறம் இடுப்பு சுற்றிக்கலாம். ம்
அண்ணனை கயிற்று போட்டு ஃபுல்லாக கட்டியாச்சு.
ம்
தளவு போட்டு ஒரு இருக்கு இருக்குன்னா தான் தளவு போட்டு ஒரு இருக்கணும், இல்லை சுற்றி சுருட்டிட்டு வந்துரும் கவுரு.
இது வந்து கொஞ்சம் லென்த்தாக கட்டிக்கலாம்.
இப்போ குண்டாவை எப்படியா இருக்கிறது?
ஓ
குண்டாக்கு கவுரு நீ இறங்கிருவ இப்போ
ம்
அது குண்டாவை அதிலே கட்டி விடலான்னு.
அது இப்போ இது கூட பார்த்துக்கலாம் விடு.
எடுத்துக்கலாம்.
இப்போ அந்த இது அங்கே போயிட்டு
ம் நீ அந்த பந்தத்தை கொஞ்சம் அவுத்துக்கிறியா? அவுத்துக்கிட்டு வச்சு விரட்டி விடு.
ம் ம்
அதுக்கப்புறம் டக்குன்னு கட்டி டக்குன்னு இறக்கி விட்டேன் நான்.
இந்த கட்டு கட்டுனா இடுப்புல
ஆனால் அது ஏன் இப்படி கட்டாத, நான் இருந்தா இதுக்குள்ளே இந்த தலை விட்டு இருக்கணும், இந்த தலைவை விட்டு இருக்கணும்.
இல்லை.
எவ்வளோ சுற்று போட்டுட்டு இருப்பீங்க?
இல்லை இல்லை சுத்த அவ்வளோதான்.
இப்போ இப்போ அப்படியே ஒரு கட்டு கட்டுனா அது இடுப்பை சுற்றி கட்டுனா அவ்வளோதானா?
ஆனால் இந்த கவுத்தெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே போடணாண்ணா நான் அப்படி பண்ண முடியாதுண்ணா, அப்படி பண்ண முடியாதுண்ணா.
இல்லைடா இரு. ஆ இவ்வளோ கயிறு என்ன கடை இழுக்கிறது?
அப்படி தான் பண்ணி ஆகணும்.
அப்படியே முடிச்சு போடுறீங்க சார், கழுத்துக்கு வந்துட போகுது. ஒன்றும் ஆகாத இரு இருக்கணும்.
பிரவீன் இது உருவிக்கிச்சுன்னு என்ன பிரவீன் பண்ணுவேன்?
உருவாதுரா வாடா.
ஆ என்ன முடிச்சு போடணும், முடிச்சு போடணும் நல்லா. அவரே ஏகப்பட்ட வெயிட் ஆகி போயிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கை தளவுக்கு ஆஹா அதில் போடும், அதில் போடணும். அங்கே இது உருவிட்டு வந்துடும். ஆ ஆஹா இந்த ரெண்டு கொத்தி சேர்த்தி போடணும், இந்த ரெண்டு கொத்தி.
வராது வராது. இந்த ரெண்டு பக்கம் போட்டுக்கிட்டே எப்படி வரும்?
ஆஹா
ஏய் ரெண்டு ரெண்டு பக்கம் போட்டிருக்கடா, மேலே வராதுடா.
சரி சரி.
ம் ஆ அவ்வளோதான் வா, சீக்கிரம் கத்தி கொடுத்து ஃபஸ்ட்டு கைக்கு கத்தி எடு.
கத்தி எங்கே வச்சுக்கிற? கத்திங்க.
குண்டாவில் எங்கடா அந்த கத்தி?
டேய்
நீ மரத்துல விட்டு ஃபஸ்ட்டு லாக் பண்ணிக்குவாங்க.
இந்த நீ அந்த பக்கம் போய் வாடா. அந்த கட்டை போட்ட மாதிரி அந்த மரத்தை நீ அந்த பக்கம் போய் வரணும். அப்படியே கயிறு கறந்துக்கிறேன்.
இப்போ அண்ணா வந்து இதில் இறங்க போகிறான். கயிறுலாம் இருக்கு, நீ நிதானமாக இறங்கி. அதனால இழுத்து பார்த்துக்கோ, நல்லா தரமாக இருக்குதுன்னு அந்த கவுரு. கத்தி எடுத்துக்கிட்டீல?
ஏ எனக்கு தெரிஞ்ச அந்த குண்டாவை இப்போ நீ இடுப்புல அப்படியே க ஒரு கயிற்றுல கட்டிக்கிட்டே போனால் கூட பரவாயில்லன்னு தோணுது. அந்த குண்டாவை மட்டும்
எங்கண்ணா
இங்கே கயிறு வந்துக்கிட்டே இருக்குது.
அவ்வளோ, அதுக்கு மேலே வராது.
ஏ ரசிதே,
ஏய், இருடா.
எங்கண்ணா இங்க இழுத்து பிடிக்காம நீ அங்க நின்னுட்டு இருக்கிறியா?
வரண்டா வரண்டா.
வாடா நீயும்.
டேய் இங்க வா, வீடியோ
இங்க இங்கதான் சூப்பரா தெரியும். இங்க
இங்கே வா, இங்கே உக்காந்திக்கோ, இங்கே உக்காந்திக்கோ, எடு. இங்கே உட்காந்துட்டு எடு. நின்றுக்கோ, இங்கே நின்றுக்கோ, நின்றுக்கோ. பார்த்து இறங்க பிரவீன், இறங்க முடியும்ல? பிரவீன் இறங்க முடியும்ல? என்ன
விடுண்ணா
ஆ நான் விட்றப்போ பொறுமையாக போ.
பிரவீன் முடியலன்னா வந்துரு, தேனே வேண்டாம். மாற்ற மாதிரி இருக்குது, ஏதாவதுன்னா சொல்லு.
விடுண்ணா மல்ல விடுண்ணா.
ஆ மல்ல விடுண்ணா, அப்படி விடுண்ணா.
நான் பொறுமையாகவே விட்றேன், பொறுமையாகவே போ.
அவ்வளோதான், ஒன்றும் இல்லை, சேஃப்டியாக இருக்கிறேன்.
சூப்பர் சூப்பர், அப்படி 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 நீ திறமா பிடிச்சிக்கோ. ஒன்றும் பயம் இல்லை.
என்ன அஞ்சு பேர் வச்சுக்கோங்க.
விடுண்ணா விடுண்ணா
சாகசத்தில் இறங்கிட்டான் அண்ணன். மெல்ல மெல்ல மெல்ல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அண்ணன் வந்து அங்கே இப்போ இறங்கி போயிட்டு இருக்கான். ஏதாவதுன்னா சொல்லு, எப்படி இருக்குது கயிறு? ஆடுதா என்ன முறுக்குதா? அதில் முறுக்கிக்காத, அதில் முறுக்குற நீ இப்படி கல்ல உத. ஆ அப்படி உத. இந்த திரும்பு, இப்படி திரும்பு, போன சுத்தனாக்களி திரும்பு. அப்புறம் இன்னும் கைத்தை சிக்க போட நீ. ஆ அப்படி திரும்பு. ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே. அந்த இந்த கைத்தை எடுத்துட்டுமா இல்லைண்ணா
போங்க, இது ஏறுனா எப்படி நான் உட்கார போறோம்?
விடுண்ணா விடு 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 விடுண்ணா.
பிரவீனே? உண்ணா விடுண்ணா, கைத்தை விடுண்ணா, கைத்தை விடுண்ணா.
பொறுமையாக இறங்குறதுல தப்பு இல்லைடா. டே
ஏ போடா, அண்ணன் ஹெல்ப் பண்ணுற போடா, கைத்து புடுறா. சுத்துது க இதை புடி. ஆ அப்படி உதஞ்சிக்கோ. ஆ
கயிறு அப்படி இழுத்து விடு அந்த பக்கம்.
சுத்துற எல்லா கைத்தையும் சுத்துற. பொறுமையா பொறுமையா ஹேண்டில் பண்ணு, பொறுமையா ஹேண்டில் பண்ணு. தீயை மொதல் எல்லாம் தீ இழுத்துக்கிட்டுமா நானு?
வேணாம் வேணாம்.
போயிட்டானா கீழே?
ஆ கீழே எல்லாம் தீ கொட்டுது, அது இழுத்துக்கிட்டுமா? தீ எரியுது
ஏ கயிறு போதுமா என்ன விட்டா?
Praveen, தீ எரியுது. என்ன பண்ணிட்டோம்? நான் உட்காந்து நீட்டாக உட்காந்துட்டான் அவன்.
உட்காரல, லூசா உட்காந்து சும்மா பிடிச்சிட்டு அண்ணா டைட்டாக தான் பிடிச்சிருக்கிறேன்.
கயிறு போதுமா விட வேண்டாமா?
என்ன பண்ண சொல்லிட்டான் அண்ணனே? தேன் இருக்குதா?
தேனு சுத்தமா இல்லடா.
ஆ அப்போ எடுக்கிறது வேஸ்ட்டு.
ஆமா, மேலே ஏறணும்.
தேன் ஒரு சுட்டு கூட இல்லையா?
ஆஹா,
சரி ஏறி போ. இல்லை ரெஸ்ட் எடுத்து கூட ஏறு, ஒன்றும் தப்பு இல்லை. ரெஸ்ட் எடுத்து ஆ கைத்தை முறுக்கிக்கிட்டியா?
நான் அதுக்காண்டியே முறுக்கிட்டுடா.
நான் அதான் சொன்னேன் கைத்தை முறுக்குறேன் முறுக்குறேன்னு.
நான் தீ வருதுண்ணா.
இல்லை தே பாடா தீ கவுத்து இழு மொத.
ஏ அதை அவன் மேலேயே போட்டு அவனை ஃபர்ஸ்ட் இழுத்துக்கலாம்.
அப்படியே மேலே இழு பார்க்கலாம்.
டேய் இங்க வா இங்க வா. நான் சரி நான் கைத்தை இழுக்கட்டுமா?
ஏன் இல்லையாம்மா?
தேன் சுத்தமாக இல்லையா? இங்கே இருந்து இல்லைண்ணா Praveen இழுக்க முடியாது Praveen.
இழுக்க முடியாது.
ஆஹா
இழுத்துக்கலாம்டா
நானா சப்பல் தறிக்கிட்டு போடுறேன்.
தம்பி, நீ தான் சேஃப்டியா இருக்கணும்.
எனக்கு பிரச்சனை இல்லை. இல்லைண்ணா இந்த கைத்தை வடக்கவுத்து பிடிச்சி இழுக்கணும், வடக்கவுத்து பிடிச்சி இழுக்கணும்.
அதை பிடிச்சி இழுக்க முடியாது.
Praveen இழுக்க முடியல.
இந்த கவரை கூட இழுத்துடலாம், அந்த கவர்ல இழுக்க முடியாது.
என்ன பண்ணுதுன்னு சொல்லு.
ஏறுறா,
ஏறியா?
கைத்து பிடிச்சி மேலே ஏறானாமா?
ஏற முடியலையாடா?
கைத்தை முறுக்கிக்கிட்டானா? ஏற முடியலையா
ஆ,
நான் ஃபர்ஸ்ட் தீ எடுத்துடணும்.
Praveen? அந்த தீயை நீ என்ன பண்றீன்னா இரு, நான் முடிஞ்ச இழுக்கிற போதா தீ. Praveen அப்படியே அமைதியா ரெஸ்ட் எடு, அமைதியா ரெஸ்ட் எடு Praveen.
அவன் மேலே பிடிச்சி தான் பார்க்கணும்.
கொத்து மேல கொத்தும். எங்க இருக்குது இது இப்போ தீயே?
அதை மட்டும் எப்படி எடுக்க முடியும்?
இங்கே பக்கத்துல தான் இருக்கு, பக்கத்துல தான் இருக்கு.
ஏ பக்கத்துல இருந்து அவன் எட்டி எடுக்க முடியும். இந்த கவுரு இல்லை அப்படி இழுத்தீங்கன்னா இழுத்துடலாம்டா அவனை.
இல்லை வெட்டி விடணுண்ணா.
அதை இழுத்து விட்டு, கயிறு பிஞ்சு போச்சு, அதை இழுத்து விட்டுரு கீழே தண்ணியில.
மேலே வந்துட்டானா?
இல்ல இல்ல இன்னும் வரல. என்ன பண்ணிட்டு போ?
மேலேயே வர முடியாடா.
இல்ல ரெஸ்ட் எடு Praveen, ரெஸ்ட் எடு.
பாரு தம்பி, அவனை இந்த ஏற சொல்லு, நம்ம அந்த கையில இழுத்துக்கலாம்.
பிரவீனே பிரவீனே வடக்கூத்து புடி.
அவனை பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமா ஏறினா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இழுத்துக்கலாம்.
என்ன நான் அந்த போய் எப்படி என்ன நிலைமையில இருக்கிறேன்னு பார்த்துட்டு வரேன். பிரவீனே பிரவீனே நீங்க பாரு, மொதல் இப்படி சுத்தணும். இங்க பாரு, என்ன பாரு, நீ இப்படி சுத்தணும், என்ன பாரு. நான் அந்த கைக்கு நீ நல்லா பிடிச்சிக்கோ.
ஆ
நீ மாஸ்க் கூட எடுத்துரு, எல்லாம் எடுத்துட்டு கீழே போட்டுருவ. ஆ கயிறு நல்லா பிடிச்சிக்கிட்டோம். கயிறு நல்லா சுத்திக்கிச்சு. ஆ அப்படி எடுத்து விடு, அப்படி எடுத்து விடு. பொறுமையா பொறுமையா, நீ பயப்படாம பயப்படாம இரு. அவ்வளோதான். இன்னும் ரெண்டு முறுக்கு ரெண்டு சுத்து, இன்னும் ரெண்டு சுத்து, இன்னும் ரெண்டு சுத்தே பார்த்து பொறுமையா பொறுமையா. திரும்ப சுத்துற, நீ திரும்ப சுத்துற, நீ கயிறெல்லாம் திரும்ப சுத்துற. அங்க உதஞ்சு நிக்க முடியுமா?
கைஸ் ரொம்ப ரிஸ்காக இருக்கு.
டக் டக்குன்னு போட்டு நீ சுத்துற. இரு இருந்தா நான் நல்லா முறுக்கிச்சு, இப்ப ஏறவே முடியாது. நீயே நீ பயப்படாத, கயிறுல நல்லா தான் இருக்குது. பிரவீனே என்ன என்ன பாரு, அந்த கட்டை உதஞ்சு அந்த கல்லை நீ பிடிக்க முடியுமான்னு பாரு. அப்படி பொறுமையா சுத்தி, நான் பொறுமையா சுத்திட்டு
அப்படியே அப்படியே ஒரே சுத்து.
அது இறங்கும் போது சுத்திக்கிட்டானா, அந்த வடக்கத்து சுத்திக்கிட்டான். அப்படி சுத்தி டக்குன்னு சுத்தி விடு, டக்குன்னு ஏறி சுத்து. நீ திரும்ப சுத்துற, நீ பயப்படாம இரு, நீ நல்லா சேஃப்டா தான் இருக்கிற. இன்னும் ரெண்டு சுத்தி சுத்தி நான் கைத்தை அப்படி நவுத்திக்கிறேன். நீ ரெண்டு சு இன்னொரு ரெண்டு சுத்தி சுத்தி நான் டக்குன்னு கைத்தை விளக்கிக்கிறேன். நீ சுத்திக்கிட்டே இருக்க. இன்னும் வேகமா சுத்தி விட முடியுமா? இன்னொரு மூணு முறுக்கு, இன்னொரு மூணு முறுக்கு, ஆ இன்னொரு மூணு முறுக்கு.
ஏ கவர் கட்டிங்களா புடிச்சிருக்காதீங்களா?
கட்டி தான் இருக்கு, ரெண்டுமே கட்டி தான் இருக்குது. வடக்கையில கட்டி தான் இருக்குது.
பார்த்து பார்த்து.
ஆ இன்னும் ஒரு சுத்து, ஒரே சுத்து, ஒரே சுத்து. ஆ ஆ இப்போ ஏறி இப்போ ஏறு இப்போ ஏறு, டக் டக்குன்னு ஏறு. நான் முடிஞ்சு இழுக்கிறேன்.
ஏய் கல் மண்ணில் விழுந்திருக்கும்.
ஏன் ஐயோ இழுக்கட்டுமா?
எந்த கைத்து இழுக்கிற? வட கைத்தியா?
ஆமா,
அதை இழுத்து அதை இழுக்க முடியாதுடா.
நீ ஏறி இழுக்க முடியல.
நான் இது கல் செஞ்சுருதுண்ணா.
டேய் தம்பி, அவனை வடக்கு பிடிச்சிட்டு மேலே லைட்டாக வந்து சப்போர்ட் மட்டும் பண்ணா நம்ம அப்படியே
Praveen, நீ வடகைத்து நல்லா பிடிச்சிக்கோ, நல்லா அதை பிடிச்சி ஏறு. ஆ, அதை பிடிச்சி ஏறு.
நம்ம இழுக்கிறதுக்கும் அவன் ஏறதுக்கும் சரியா இருக்கும்.
ஆ, நான் இது இழுத்துக்கிறோம், அப்படி வடக்கைத்து பிடிச்சி ஏறு.
ஆ வரட்டா?
வரையா?
ஆ
நீ எங்கடா வரங்கிற?
இழுக்கிறக்கு
இழுக்கிறதுக்கு தான் இல்லை. Praveen ஏறியா? நாங்க என்ன சோப்பு இருக்கு. ஆ ஏறு ஏறு.
இல்ல ஆ
ஏய் ஜூம் பண்ண ஜூம் பண்ணா உடஞ்சி போயிடும். ஜூம் பண்ணாத.
ஏறு
ஏறு ஏறு ஏறு, அழகா ஏறு, அழகா ஏறு. நாங்க இழுக்கிறோம் பாரு.
ஏறு. இல்ல ஆ இல்ல
இழுக்கட்டுமா? வரல. ஆ
இல்லடா,
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்.
இந்த இருக்கிறேன்
அவனுக்கு சப்போர்ட் தான் கூப்பிட்றா. சாவர மாதிரி கிடக்கிற வீடியோ தான் புக்கிங் பண்ணாங்க.
Praveen. அவங்க எப்படி Praveen வந்து இருப்பான்?
எப்படி போனா
நான் இழுக்கிறேன், நீ ஏறு,
ஏன்றா கையெல்லாம் மடிஞ்சு போச்சுடா. டே
நீ ஏறு.
இல்லடா, இல்லைங்கடா,
இழுக்க முடியல. எங்க வந்துருக்குற? இல்லண்ணா இல்லண்ணா
இல்லடா, இல்லைங்கடா, இல்லைங்கடா,
வந்துட்டியா? இல்ல இல்ல
விட்டுறாதீங்கடா டே.
விட மாட்டோம். நீ நீ வடக்கைத்து பிடிச்சிக்கோ.
ம் இல்ல
அது ஒரு அஞ்சடி.
இல்லைங்கடா.
கைஸ் வந்தாச்சு வந்தாச்சு. கொஞ்சம்.
ஏய் அப்படியே பிடிச்சிக்கடா, கையை மடிஞ்சு போச்சுடா.
இரு இரு. நீ ஒரு ரெண்டு இழு இல்லைன்னா ஏறு.
இழுத்து கட்டுடா.
நீ வடக்கை வடக்கைத்து பிடி.
பயமா இருக்கு சார், தண்ணி அந்த கைக்கு பிடிச்சி லைட்டாக சப்போர்ட் பண்ணினா தான் இழுக்க முடியும்.
இல்லை முறுக்கிக்கிட்டேன், அதான் பிரச்சனை.
கையில் சத்து இல்லைண்ணா, ஒன்றும் இல்லைடா.
அதுதான் எங்க போய் எங்க எங்களுக்கு அப்படி இப்போ நடு.